ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வஜஅல் லனா மின் லதுன்க வலியா, எங்கள் இறைவா உன் புறத்திலிருந்து ஒரு பொறுப்பாளரை எங்களுக்கு நீ ஏற்படுத்துவாயாக. வஜஅல் லனா மின் லதுன்க நசீரா, எங்கள் இறைவா உன் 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 புறத்திலிருந்து ஒரு உதவியாளரை எங்களுக்கு நீ ஏற்படுத்துவாயாக என்கின்ற துஆவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துஆவை மக்கா வாசிகள் அல்லாஹ்விடத்திலே கேட்டதற்கு பின்னால் இந்த மக்கா வாசிகளுக்கு என்னெல்லாம் தொல்லைகளும் துன்பங்களும் கொடுக்கப்பட்டதோ, என்னெல்லாம் சிரமங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ, இந்த இரண்டையுமே அல்லாஹ் அப்படியே நிறுத்திட்டான். இந்த துஆவிற்கு பின்னால் அந்த மக்காவாசிகளுக்கு இந்த எந்தெந்த தொல்லைகள் எல்லாம் கடுமையான முறையிலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ எல்லாம் நின்று விட்டது. அல்லாஹ் அவங்கள இருந்தே ஒரு உதவியாளர் அவங்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினான். அவங்கள இருந்தே ஒரு பொறுப்பாளர் அல்லாஹ் ஏற்படுத்தி அந்த மக்களுக்கு அந்த சிரமங்களை விட்டும் அந்த கஷ்டங்களை விட்டும் ஒரு பாதுகாப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான் என்பது வரலாறு. அப்ப இந்த துஆவை கேட்பதின் மூலமாக நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களுக்கும் ஒரு உதவியாளரை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதே போன்று எல்லா விதமான கஷ்டமான நேரங்களிலும் அல்லாஹ் ஒரு சிறந்த பொறுப்பாளரை நமக்கு வழங்குவான். இல்லைன்னு சொன்னா நம்முடைய பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொள்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹ் யாருக்கெல்லாம் ஒரு சிறந்த பொறுப்பாளரை அல்லாஹ் வழங்குவான் அப்படின்னு சொன்னா, பொறுப்பாளர்னா அந்த யாரு? நம்ம ஹதீஸ்கள்ல எடுத்து பார்த்தோம்னா தெரியும், இந்த செயலை செய்தவருக்கு அல்லாஹ் வானவருடைய பாதுகாப்பை வழங்குறான், வானவருடைய துவா அவருக்கு கிடைக்குது. சென்ற துவாவில நாம பார்க்கும் பொழுது அதுதான் அல்லாஹ்வினுடைய அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் செய்யக்கூடிய துவா யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை பத்தி தான் நம்ம பார்த்தோம். அதே போன்று அல்லாஹ் சில மனிதர்களை சில அவர்களுக்கு உண்டான பொறுப்பாளர்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாப்பான். அப்ப வானவர்களுடைய துவா கிடைக்கும், எங்கு சென்றாலும் வானவருடைய பாதுகாப்பு கிடைக்கும். அவங்கள ஒரு பொறுப்பாளரா என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் கொடுத்துருவான். நம்ம வரலாறுகள்ல எடுத்து பார்த்தோம்னா தெரியும், ஒரு கடுமையான நெருக்கடியான யாருமே இல்லாத ஒரு இடத்தில் ஒருவர் மாட்டிக்கொள்கின்றார். அப்போ அவரை அவரை சுற்றி அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எல்லாம் பறிப்பதற்காக வேண்டி திருடர்கள் ஒன்று கூடுகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர் அல்லாஹ்விடத்துல உதவி கேட்கும் பொழுது வானவர்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்தான் என்பதாக வரலாறுல பார்க்கிறோம். அதே போன்று பத்ருனுடைய போர்க்களத்துல குறைவான சஹாபாக்கள், குறைவான ஆயுதம், நிறைவாக எதுவுமே கிடையாது. நிறைவாக அவர்களிடத்தில் இருந்தது ஈமான் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய இரையச்சம் மட்டும்தான் அவங்கள்ட்ட நிறைவா இருந்துச்சு. அல்லாஹ் மீது நம்பிக்கை மட்டும் அவங்கள்ட்ட இருந்துச்சே தவிர அந்த போர்க்களத்துல போர் செய்வதற்கு உண்டான பொருளாதாரங்கள் நிறைவாக இல்லை. போர் செய்வதற்கு உண்டான வாளோ அதை அல்லது கேடயங்களோ அல்லது வாகனங்களோ எதுவுமே அவங்கள்ட்ட கிடையாது. ஆனால் ஈமானும் இறை நம்பிக்கை நிறைவாக இருந்துச்சு. எனவே என்ன செஞ்சான் அல்லாஹ் அவர்களுக்கு வானவர்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்தான். வானவர்களை கொண்டு அல்லாஹ் அந்த போர்க்களத்துல, அந்த பத்ருனுடைய போர்க்களத்துல அல்லாஹ் உதவி செய்தான் என்பதாக நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ் சில நேரங்களில் சில அடியார்களுக்கு அல்லாஹ் வானவர்களை அவர்கள் ஒரு பொறுப்பாளராக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அது யாருக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜிதி ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் ஒருவர் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடியதை நீங்கள் பார்த்தால், அவரை பார்க்கிறப்பெல்லாம் அவர் பள்ளியை நோக்கி போய்கிட்டே இருக்கிறார், அல்லது பாங்கனுடைய சப்தம் கேட்டு விட்டாலே அவர் பள்ளியை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுறார். நீங்கள் உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு செல்பவரை நீங்கள் கண்டீர்கள் என்று சொன்னால், யார் பள்ளிவாசலுக்கு செல்பவரை நீங்கள் கண்டீர்கள் என்றால் அவர் ஈமான் உடையவர் என்பதாக நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல வருது, பள்ளியில எவர் அதிகமாக தங்குறாரோ, தங்குறதுன்னா என்ன, மொத்தமா பள்ளியில இருந்தது இல்ல, பள்ளி வாசலில் தன்னுடைய நேரங்களை அதிகமாக செலவழிக்கிறார். தொழுகையினுடைய நேரத்திற்கு முன்னாடியே வர்றாரு, தொழுகை முடிந்து ஒரு சில நேரம் பள்ளியில இருக்கிறார், அதுதான் பள்ளியில் தங்குவது என்பதாக பொருள். அப்ப பள்ளியோடு தன்னை தொடர்பு படுத்திக் கொள்றார், எல்லா விதமான நல்ல விஷயங்களுக்கும் பள்ளியோட தொடர்பு வைக்கிறாரு. பள்ளிக்கு அதிகமாக செல்லக்கூடியவராக, குர்ஆன் ஓதக்கூடியவராக, திக்ரு செய்யக்கூடியவராக, தொழுகக்கூடியவராக தன்னை பள்ளியோடு எவர் தொடர்புபடுத்தி கொண்டாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சிறந்த ஒருவரை பொறுப்பாளராக அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். எதுக்காக வேண்டி? அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய பொருளாதாரம், அவருடைய எல்லா விதமான நிலைகளுக்கும் அல்லாஹ் ஒரு பொறுப்பாளரை ஏற்படுத்துவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆடு அந்த ஆடுகள் தனியாக இருந்தது என்று சொன்னால், அந்த ஆடை ஒரு ஓநாய் பார்த்து விட்டது என்றால் எவ்வளவு வேகமாக அந்த ஆடை அந்த ஓநாய் வேட்டையாடி விடுமோ, அதே போன்று மனிதர்களை தீய வழியில கூட்டிட்டு போய், மனிதர்களை தவறான வழியில கூட்டிட்டு போய் வேட்டையாடக்கூடிய ஓநாய் சைத்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அப்போ சைத்தான் இடத்துல ஒரு மனிதன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் என்ன செஞ்சிருவான்? வேட்டையாடிடுவான். பாவத்தை கொண்டு தீமையான காரியங்களை கொண்டு சைத்தான் வேட்டையாடுவான். எனவே அவனிடத்தில் இருந்து நீங்க என்ன செய்யுங்க, பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். சொல்றாங்க, அதிகமாக தனிமையில் இருப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதாக ஹதீஸினுடைய விளக்கத்துல நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ தனிமை என்பது என்ன செஞ்சிடும், சைத்தான் வேட்டையாடக்கூடிய ஒரு இடமாக மாறுது. ரெண்டாவது சொல்றாங்க, நீங்கள் பள்ளிவாசலில் நேரம் ஒதுக்கி அதிகமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு மக்களோடு நீங்கள் அதிகமாக இருந்து கொள்ளுங்கள். அப்ப என்ன, கூட்டமாக மக்களோடு இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க இருந்துக்கங்க, பள்ளியில் அதிகமாக நேரம் ஒதுக்குங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பள்ளியில் அதிகமாக நேரம் ஒதுக்கி இருப்பதன் காரணமாக அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா, யார் பள்ளிவாசலில் அதிகமாக நேரம் கொடு ஒதுக்குறாரோ, பள்ளியில் இருப்பதை கொஞ்சம் அதிகமாக நேரப்படுத்துகின்றாரோ, அவருக்கு அல்லாஹு தஆலா ஒரு சிறந்த உதவியாளரை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த துஆவுல ரெண்டு விஷயம் இருக்கு. வஜஅல்லனா மில்லதுன்க வலியா, ஒண்ணு பொறுப்பாளரை எனக்கு குடுன்னு அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். ரெண்டாவது வஜஅல்லனா மில்லதுன்க நசீரா, ஒரு உதவியாளரை குடுன்னு கேட்கிறோம். மேல உள்ளதுக்கு பொறுப்பாளரை அல்லாஹ் வழங்கிடுவான். இந்த செய்திக்கு பள்ளிவாசல் அதிகமாக நேரம் ஒதுக்கி இருப்பதனால அல்லாஹ் சிறந்த உதவியாளரை ஏற்படுத்துவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். இரண்டாவது, மன்னித்து வாழ்பவருக்கு அல்லாஹ் ஒரு உதவியாளரை வழங்குவான். யாரை மன்னிச்சு வாழ்றதுக்கு? எல்லா ஒருவர் தனக்கு ஒரு அநீதி இழைச்சிட்டார் அல்லது துரோகம் இழைச்சிட்டார், அந்த அநீதி இழைத்தவரை, அந்த துரோகம் செய்தவரை பழி வாங்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்பையும் அல்லாஹ் அவருக்கு கொடுத்துட்டான். இவர் நினைச்சாருன்னா அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். தன்னை அசிங்கப்படுத்திட்டாரு, இவர் நினைச்சா அவர் அதை விட பெருசா அசிங்கப்படுத்தலாம். தனக்கு அநீதி இழைச்சிட்டாரு, இவர் இப்ப நினைச்சா அவருக்கு பெரும் கொண்ட அநீதத்தை செய்யலாம். தனக்கு துரோகம் செஞ்சிட்டார், இவர் இப்ப நினைச்சா அவருக்கு பெரிய துரோகம் செய்யலாம். இந்த மாதிரி எல்லா விதமான வாய்ப்பும் வந்துருச்சு. ஆனால் அநீதி இழைத்தவரை அல்லாவிற்காக வேண்டி ஒருத்தர் மன்னிக்கிறார். நான் உன்னைய அல்லாவுக்காண்டி மன்னிச்சுட்டேன், இப்ப என்னால உன்னை என்ன வேணாலும் செய்ய முடியும், ஆனா நான் உன்னை எதுவும் செய்ய போறதில்லை, நான் அல்லாவிற்காக வேண்டி உன்னை மன்னித்து விடுகிறேன் என்பதாக ஒருவர் அல்லாஹுக்கு அல்லாஹிற்காக வேண்டி ஒருவரை மன்னித்து வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னா அந்த மன்னிக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் சிறந்த உதவியாளரை இந்த உலக இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சிறந்த பொறுப்பாளரையும் சிறந்த உதவியாளரையும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.